தனது நீண்டகால நண்பரை கொடூரமாக கொலை செய்த வழக்கில் ஒன்டாரியோவை சேர்ந்த டோனி லூசியா என்பவருக்கு 5.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 15 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த கொடூரமான படுகொலை கனடா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. கடந்த 2010ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி மோரிஸ் கொண்டே என்பவர் கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். மது, கொகைன், பணம் மற்றும் சந்தேக பேய் போன்ற காரணங்களால் இந்த கொடூர நிகழ்வு நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. கொண்டே தனது மனைவியுடன் முறையற்ற உறவு வைத்திருப்பதாக டோனி லூசியாவின் சந்தேகமே இந்த கொலைக்கு முக்கிய காரணமாக இருந்துள்ளது. கொலைக்கு பிறகு கொண்டேயின் உடல் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு வெவ்வேறு பகுதிகளில் வீசப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் நீண்ட காலமாக எந்த முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில் 2022ஆம் ஆண்டு டோனி லூசியா கைது செய்யப்பட்டார். அவர் மீது முதலில் முதல் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருந்தது. விசாரணையின் போது டோனி லூசியா தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டு கொலை குற்றச்சாட்டை மனித கொலை, அதாவது மேன்ஸ்லாட்டர் என மாற்றுவதற்கு ஒப்புக்கொண்டார். இதனை அடுத்து நீதிமன்றம் அவருக்கு 5.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. தனது செயலுக்காக அவர் நீதிமன்றத்தில் வருத்தம் தெரிவித்தார். மேலும் லூசியாவின் மகனான சாம் லூசியா கொண்டையின் உடலை துண்டுகளாக வெட்டி அப்புறப்படுத்தியதும் நீதிமன்றத்தில் தெரிய வந்தது. இந்த தீர்ப்பு தங்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளிப்பதாக கொண்டையின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளார்கள். நீதி கிடைக்கவில்லை, நாங்கள் ஆயுள் தண்டனையை எதிர்பார்த்தோம் என்று அவர்கள் வேதனையுடன் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த குற்றத்தை பயங்கரமானது மற்றும் கொடூரமானது என்றும் அவர்கள் வர்ணித்திருந்தார்கள். தீர்ப்பின் ஒரு பகுதியாக டோனி லூசியா வாழ்நாள் முழுவதும் ஆயுதங்கள் வைத்திருக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொண்டே குடும்பத்தினருடன் எந்த விதத்திலும் தொடர்பு கொள்ளவும் அவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.